ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Rose kitchen. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான சிக்கன் பிரியாணி ஒரு கிலோ அளவில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நம்ம பிரியாணி ஆக்கக்கூடிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடாக்கி ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெய், ஐம்பது மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு கலந்து ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கரம் மசாலா, பட்டை கிராம்பு, ஏலக்காய், biryani இலை, அன்னாசி பூ, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு பொரிய விட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆனாதான் நல்லா பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு வதக்கினீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அப்பப்போ திறந்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறம் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இரநூறு கிராம் தக்காளி பழம், ஒரு கிலோ பிரியாணிக்கு இரநூறு கிராம் போட்டால் போதும். தக்காளி நிறையா போடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது பிரியாணிக்கு. தக்காளியை நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம்னா பிரியாணி ரொம்ப வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, புதினா இலையை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள். ஒன்றரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் வீட்டில் திரித்து வச்சுருக்கேன், அந்த கரம் மசாலாவை சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்தா தான் பிரியாணிக்கு நல்ல வாசமாக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. அந்த மிளகாய் தூளுடைய கலர் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கணும். எண்ணெய் வந்து நல்லா சிவப்பு கலரில் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா கலர் கொடுக்கும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் லிட்ரு தயிர் ஊற்றிக்கோங்க. இரநூத்தி ஐம்பது மில்லி தயிர், கெட்டி தயிராக ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நான் சிக்கனை ஏற்கனவே கழுவி அதில் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சம், தயிர் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி கலந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு மணி நேரம். நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு சேர்த்தோம்னா நல்லா சிக்கனில் உப்பு காரம்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். ஊற வச்ச சிக்கன் துண்டுகளை மசாலா நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். மசாலாவோடு சேர்த்து சிக்கன் துண்டுகளை நல்லா வேக விடணும். ஒரு அரை பங்கு வேகணும். மூடி போட்டு வேக விடுங்க. சிக்கன்லேயே தண்ணி விடும், தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா சிக்கன் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஜீரக சம்பா அரிசியில் தான் சாப்பாடு செய்ய போகிறேன். ஜீரக சம்பா அரிசிக்கு ஒன்றேகால் பங்கு தண்ணி சேர்த்தா போதும். ஒரு பாத்திரத்தில் அரிசியை அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு பங்குக்கு ஒன்றேகால் பங்கு ஊற்றுனா போதும். ஏற்கனவே இந்த தண்ணி இவ்வளோகான விட்டுருக்கிறதுனால நம்ம தண்ணி கம்மியாகவே வைங்க. அதிகமாக விட்டால் குழஞ்சி போயிடும். ஒன்றேகால் பங்கு தண்ணி எடுத்து மசாலாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்ந்து கலந்து விட்டு உப்பு புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கிடலாம். ஒரு லெமனுடைய ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் மூடியை போட்டு விடுங்க. மூடி போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரிசியை கழுவி சேர்த்துக்கோங்க. அரிசியை கழுவி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அரிசி நல்லா வேகும்போது மூடியை போட்டு வச்சு திருப்பி திருப்பி கலந்து விடுங்க. ஏன்னா அரிசி போட்டதுக்கப்புறம் டக்குன்னு அடி பிடிச்சிரும். அரிசியும் தண்ணியும் நல்லா சரி பங்கு வரணும். சமமானதுக்கப்புறம் தான் நம்ம தம்மு போடணும். அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு சமமானதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு சமமாக்கி விட்டு இதுக்கு மேலே புதினா மல்லி கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுற்றி ஊற்றி விட்டுக்கோங்க. ஊற்றினதுக்கப்புறம் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நல்ல கனமான பொருளாக ஏதாவது தூக்கி மேலே வச்சுருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. அது மேலே ஒரு பழைய தோசைக்கல்லை வச்சு அது மேலே பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஓப்பன் பண்ணாதீங்க. இருபது நிமிஷம் கழித்து இருக்க வெயிட்டை எடுத்துட்டு மூடியை திறந்து கலந்து விடுங்க. மெதுவாக கலந்து விடுங்க, கறி உடஞ்சிடக்கூடாது. மெதுவாக கலந்து விட்டு மறுபடி சமமாக்கி திரும்பி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடி திறந்து பார்த்தா நம்ம சிக்கன் பிரியாணி மிகவும் சுவையாக ரெடி ஆகிருக்கும். சூடாக பரிமாறுங்க, மிகவும் சுவையாக இருக்கும். இது மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடயே பெல் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்குன்னா ரெட் கலர் ஹார்ட்டு கமெண்ட்டில் கொடுங்க. எவ்வளோ ஹார்ட் வருதுன்னு நான் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான video வில் பார்க்கலாம். இவ்வளவு நேரம் என் video வை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.